வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ராகுல் காந்தி எடுத்த ரகசிய சர்வே. விஜய் முதலிடம், அதிமுக இரண்டாம் இடம், திமுக மூன்றாவது இடமா, தவெக பிளஸ் காங்கிரஸ் கூட்டணி உறுதி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழக அரசியல் களம் எடுத்த அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை நோக்கிதான் அனைத்து கட்சிகளும் சூடுபிடிக்க தொடங்கிய நிலையில்தான் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நடத்தியதாக கூறப்படும் ஒரு ரகசிய சர்வே ஒன்று வெளியாகியுள்ளதாம். அதாவது அரசியல் வட்டாரத்திலே பெரும் அதிர்வலையும் ஏற்படுத்தியுள்ளது. அது என்னவென்றால், இந்த சர்வேயில் தான் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் முதலிடத்திலும் அதிமுக இரண்டாவது இடத்திலும் ஆளும் கட்சியான திமுக மூன்றாவது இடத்திலும் இருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளன. மேலும் தவெக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறதா. அதாவது ராகுல் காந்தியின் ரகசிய சர்வே ஒரு பெரும் அதிர்ச்சியும் தமிழகத்தில் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவரும் இந்திய அளவில் எதிர்க்கட்சி முகமாக அறியப்படுபவரான ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்தின் தனது கட்சி மற்றும் கூட்டணிக்கு உள்ள செல்வாக்கை பற்றி அறிய ஒரு ரகசிய சர்வே ஒன்று நடத்தியதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது வட இந்தியா முன்னணி ஊடகம் ஒன்று எடுத்ததாக கூறப்படும் இந்த சர்வே முடிவுகள் தமிழகத்தில் நிலவும் தற்போதைய அரசியல் சூழலை அப்பட்டமாக காட்டுவதாகவும் பாரம்பரிய கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருப்பதாகவும் கூறப்படுகிறதா. சர்வேவின் முக்கிய அம்சங்கள் என்னவென்றால், விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் முதலிடம், நடிகர் விஜயின் புதிய அரசியல் கட்சியான தவெக தமிழக மக்களிடையே குறிப்பாக இளைஞர் மத்தியில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பையும் வரவேற்பையும் பெற்று வந்ததாம். மாற்றம் என்ற விஜயின் முகமூக்கம், ஊழல் எதிர்ப்பு நிலைப்பாடு, அவரது மக்கள் செல்வாக்கு ஆகிய இக்கூட்டணியை முதலிடத்தில் வைத்திருப்பதாக சர்வே முடிவுகள் வெளியாகிறது. அது மட்டுமின்றி அதிமுக இரண்டாம் இடம், ஆளும் திமுக மீதான சில அதிருப்திகளும் அதிமுகவில் பாரம்பரிய வாக்குகள் வங்கிகள் இணைந்து அக்கட்சியின் இரண்டாம் இடத்தை பெற்று தந்திருப்பதாகவும் தெரிகிறதா. எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில்தான் அதிமுக வாக்கு எண்ணிக்கை கணிசமாக ஒருங்கிணைத்ததாக கூறப்படுகிறதா. அடுத்ததாக திமுக மூன்றாம் இடம். ஆளும் கட்சியாக இருந்தாலும் திமுக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாம். அதாவது விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பு பிரச்சனை மற்றும் அரசின் சில முடிவுகள் மீதான அதிருப்தி ஆகிய திமுகவின் செல்வாக்கை சற்று பாதித்திருக்கலாம் என அரசியல் நோக்கங்கள் கருதுகிறது. அதாவது தவெக பிளஸ் காங்கிரஸ் கூட்டணி உறுதி என்று இந்த சர்வே முடிவின் அடிப்படையில் ராகுல் காந்தியின் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க முடிவு செய்யப்பட்டதாகவும் இந்த கூட்டணி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுவிட்டதாகவும் தகவல் பரவி வருகிறது. காங்கிரஸ் தேசிய அளவில் திமுகவுடன் கூட்டணியாக இருந்தாலும் தமிழகத்தில் தாவேக்காவுடன் கைகோர்ப்பதன் மூலம் திராவிட கட்சிகளுக்கு ஒரு வலுவான மாற்றத்தை கண்டிப்பாக காங்கிரஸ் முயல்வதாக கூறப்படுகிறதா. அதாவது விஜயின் நட்சத்திர அந்தஸ்து, இளைஞர்கள் மத்தியில் அவரது நல்ல செல்வாக்கு மற்றும் காங்கிரசின் பாரம்பரிய வாக்கு வங்கி ஆகிய இரண்டும் இணைந்தால் அது ஒரு தமிழகத்தில் மிகப்பெரிய வலிமையான உருவெடுக்கும் கட்சியாக இருக்கும் என்று மக்கள் பார்வையாக பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி இந்த ரகசிய சர்வே முடிவுகள் தமிழகத்தில் பாரம்பரிய அரசியல் கட்சிக்கான திமுக மற்றும் அதிமுக ஒரு எச்சரிக்கை மணியாக பார்க்கப்படுகிறது.
மக்கள் மத்தியில் மாற்றத்திற்கான மனநிலை கண்டிப்பாக வலுப்பெற்று வருவதையும் புதிய தலைவர்கள் மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வதையும் இது காட்டுகிறது என்று விமர்சகர்கள் கூறி வருகிறாராம். அதாவது நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அரசியல் அரசியல் வட்டாரத்தில் பெரும் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் என்றும் மக்கள் மத்தியில் பார்வையாக பார்க்கப்படுகிறது. எனினும் இது ஒரு ரகசிய சர்வே என்பதால் இதன் நம்பகத்தன்மை குறித்து அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை என்றும், வரும் காலங்களில் அரசியல் கட்சிகளின் வியூகங்கள் என்றும் கூட்டணி அறிவிப்புகள் மற்றும் மக்கள் மத்தியில் எழும் அலைகள் ஆகியவற்றை பொறுத்தே இந்த சர்வே முடிவுகள் தாக்கத்தையும் வெளிப்படுத்தும். தமிழக சட்டமன்ற தேர்தல் தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெரும் எதிர்பார்ப்புகளுடன் ஒரு புதிய அரசியல் கண்டிப்பாக தமிழகம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக எதிர்பார்ப்பது மிக அவசியமான ஒன்றாகவும் அவர் கூறியிருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.